வணக்கம் நண்பர்களே, எதையோ இழந்தது மாதிரி பரிதவிச்சு கொண்டிருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகம் காலச்சக்கரத்துல சுபஸ்தானம் சொல்லக்கூடிய ராசி. கடகராசியோட அதிபதி சந்திர பகவான் தான். பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய கடகராசி ஒரு பெண் ராசி. இந்த கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. கடகராசிக்காரங்களுடைய குணம்னு பார்க்கறப்ப மரியாதை, சாந்தம், சகிப்புத்தன்மை, கூடவே அதிக கடவுள் பக்தி, இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான். இவங்க பேச்சில் உறுதி இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போதும் மென்மையாகவும் சாந்தமா பேசக்கூடியவங்க. கடகத்தோட வீடு காலச்சக்கரத்துல சுபஸ்தானத்துல இருக்கிறதால கடகராசியில பிறந்தவங்க பிறப்புல ஏழ்மையா இருந்தாலும் படிப்படியா தன்னோட உழைப்பால பல லட்சிய கனவுகளை அடையக்கூடியவங்க இவங்க தான். கடகராசியோட அதிபதியே சந்திர பகவானா இருக்கிறதால தாய் மேல அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க தாய்க்கு நிகரான அன்பு எல்லாருக்கிட்டையும் செலுத்தக்கூடியவங்க. தெய்வத்துக்கு நிகரான அன்பு இவங்களால கொடுக்க முடியும். அதே மாதிரி இவங்க நல்ல சிறந்த தாயாகவும் இருக்க முடியும். மேலும் ஜூன் மாதங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். எல்லாருமே அரவணைத்து போகக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிதானத்தோட இந்த மாதங்களை செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். சோர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க தவிர்த்துடுங்க. உற்சாகமா செயல்படுங்க. எத்தனை தடை வந்தாலுமே அதை தாண்டி குதிச்சு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் ஏற்பட்டிருக்குது. குரு பகவான் இது வரைக்குமே உங்க உத்தியோகத்துல அமர்ந்து எதையுமே சரியா செய்ய விடாம தொல்லை தந்து கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய காலகட்டம் அஷ்டம சனியால பல ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சாலுமே இனி தொட்ட செயல்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பணவரவுல இருந்துட்டு வந்த தடங்கிறது நீங்கும். பொன்பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் தடைப்பட்ட சுபகாரியம் குடும்பத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. கூடவே ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருக்கும். எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்கணும்னு நினைப்பீங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை செயல்படுத்த நீங்க முயற்சி செய்யலாம். இது வரைக்கும் கண்ணும் காணாம போனவங்க கூட இனி உங்களை தேடி வந்து பேசுவாங்க. சமூகத்துல மரியாதை அதிகரிக்க போகுது. அதே மாதிரி ஊர் பொது காரியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாதங்களை பெறுவீங்க. அதே மாதிரியே உங்க ராசிக்குள்ளேயே மகரத்தை குரு பகவான் பார்க்கறதால இனி உற்சாகம் நீங்க செயல்படுவீங்க. நீங்க எடுக்கிற காரியம் வெற்றிகரமா நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களில் நீங்க பெற்றுக்கிறீங்க.
இந்த மாதங்கள்ல இருந்து தொடங்கி ராசிநாதன் சந்திரனோட ரோகிணி நட்சத்திரத்துல குரு பாக்குறதால பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானங்கிறது உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. சொந்த பந்தங்களோட வருகையால வீடுங்கிறத களை கட்டும். அதே மாதிரி நீங்க சொந்த பந்தங்களை தேடி அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. அடிக்கடி பழுதான வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரிய பதவிகளுக்கு கூட தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. விஐபி வீட்டு விசேஷங்கள்ல முதல் மரியாதைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்கும். பிரபலமான பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இந்த மாதங்களில் ஏற்பட போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கிறதால வருங்காலத்துக்குன்னு சேமிக்க முயற்சி செய்வீங்க. சொத்து பிரச்சனை கூட இந்த மாதங்கள்ல சுமூகமா முடியும். தள்ளி போன வழக்குல நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த பாக்கியம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளால புகழ்ச்சிங்கிறது கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளை விற்று தீர்க்கக்கூடிய வகையில வியாபாரிகளுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி இது வரைக்கும் இட வசதி இல்லாம தவிச்சிருப்பீங்க. கடையை விசாலமான இடத்துக்கு மாத்தணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான செயல்கள்லாம் இந்த மாசங்கள்ல நீங்க செய்யலாம். அதே மாதிரி வேலையாட்கள் பலரும் தொந்தரவு தந்துட்டு இருப்பாங்க. அது இந்த மாசங்கள்ல குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தை பா பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே மேலதிகாரிகள்ங்கிறது வேறு இடத்துக்கு உங்களை மாற்ற முயற்சி செய்வாங்க. தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி தடையில்லாம உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மூத்த அதிகாரிகளோட இருக்கிறவங்க கிட்ட அலுவலக ரகசியங்களை தெரிஞ்சு கொள்வீங்க. வேலை சுமைங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு குறையும். தலைமை பொறுப்பை தேடி வரக்கூடிய காலமும் வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து அதிக சம்பளத்தோட அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்க வீண் வதந்திகளும் அதே மாதிரி மற்ற பேச்சுக்களையும் கண்டு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. இது எல்லாமே தள்ளிட்டு நீங்க புதிய முயற்சிகளை செய்ய பாருங்க. உங்க மனசுல புது புது எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதனால வளர்ச்சியும் வெற்றியும் தரதா அமைஞ்சிருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்களை மட்டும் நீங்க தவிர்த்துட்டாலும் போதும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாம நிதானமா செஞ்சுட்டு வாங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். ஏதோ ஒண்ணு இழந்தது மாதிரி அடிக்கடி இருக்கிறீங்க. அந்த நிலைமையை மாற்றி உற்சாகமா இருக்க பாருங்க. தீவிரமா நீங்க செய்யற வேலை உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பா இந்த மாதங்களை தரும். தீவிரமா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் பகையை மறந்து வழி வந்து பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அடகுல இருக்கக்கூடிய நகையை மீட்பீங்க. இந்த சித்தர்கள் மகான்கள் இவங்களோட ஆசைங்கிறது இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. மருத்துவ சிகிச்சைக்கு பின்னாடி குழந்தை பாக்கியம் கிடைக்கலையேன்னு வருந்திட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடத்துல வாரிசு உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள்ல இருந்தே தொடங்கும். அதே மாதிரி மகனோட திருமத்தை விரு திருமணத்தை விமர்சனையா நடத்தக்கூடிய வாய்ப்பும் எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்கள்ல இருந்து தொடங்குது. உறவினர்களோட அன்பு தொல்லைங்கிறது இனி குறையும். வங்கி கடன்ல ஒரு பகுதியை கட்டக்கூடிய வாய்ப்பும் புதிய வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை சீராகும். விலை உயர்ந்த ஆபரணம், ரத்தனம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதிகார பதவியில இருக்கிறவங்க, தொழிலதிபர்களா இருக்கிறவங்க பல வகையிலும் உதவிகளை பெறுவீங்க.
அதே மாதிரி இந்த மாதங்கள்ல அஷ்டமத்து சனி இருக்கிறதால கொஞ்சம் முன்கோபம், பதட்டம், சின்ன சின்ன ஏமாற்றம், வீண் பழி இது எல்லாமே வந்து போகும். இதை எல்லாமே மனசுல எடுத்துக்காம மன குழப்பத்துக்கு ஆளாகாம இதையெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல யோசனையோட எந்த ஒரு விஷயங்களையும் செயல்படுத்த பாருங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இனம் புரியாத பயங்கிறது அப்பப்போ உங்க மனசுல வந்து போகுது. அது எல்லாமே தவிர்த்துடுங்க. அரசு காரியங்கள் எல்லாமே இந்த மாதங்கள சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த தேவையில்லாத மன பயம், மன பதட்டம்லாம் நீங்க நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வர்றது நல்லது. நீங்க ஒரு முறை காலபைரவர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வு இந்த மாதம் சிறப்பா இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன், ஏற்றங்கள் நிறைந்த மாதம் தான் சொல்லலாம். பிள்ளைகளுக்கு தந்தை மூலமும் தந்தைகளுக்கு பிள்ளைகள் மூலமும் சந்தோஷங்கிறது இந்த மாசம் ஏற்படும். நீங்க ரொம்ப நாளாவே ஒரு கனவு கண்டிருப்பீங்க. ஒரு தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு ரீதியா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க முயற்சி செய்யறது மட்டும்தான் வேணும். குறிப்பா வேலை செய்யற இடத்துல உயர்வு அதிகாரிகளுடைய நல்ல நட்பு கிடைக்கிறதால உங்களுக்கு வாய்ப்புங்கிறது கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் ரீதியா தொழிலை அபிவிருத்தி செய்ய நீங்க எதிர்பார்த்த காத்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட கடன் உதவி கூட கிடைக்கும். தொழிலை வாடிக்கையாளர்கள்ங்கிறது அதிகரிப்பாங்க. அதே மாதிரி பங்குதாரர்களோட இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. நீங்க வெற்றியாளரா மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசு சார்ந்த காரியங்களை இது வரைக்கும் இழுபறியா இருந்து வந்த நிலை இப்ப விறுவிறுன்னு வேக எடுக்கும். நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால திட்டமிட்டு நல்ல தீர்க்கமான முடிவுகளை எடுத்துட்டு வாங்க. வெற்றிங்கிறது கிடைக்கும். சகல தோஷங்களும் நிவர்த்தியாகக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. உங்கள் லக்னத்திலேயே செவ்வாய் சுக்கிரன் பகவான் கூட்டணி அமைச்சிருக்கிறதால இட அமர்வும் செஞ்சிருக்கிறாங்க. தலை, நெற்றி இந்த மாதிரி உறுப்புகளை மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிடிவாதங்களை மட்டும் விட்டுருங்க. இது கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணலாம். விட்டு கொடுத்து போகிறதும் அதே மாதிரி நீங்க கலந்து ஆலோசிச்சு ஒவ்வொரு விஷயங்களை செயல்படுத்துறதும் உங்க வாழ்வு, குடும்ப வாழ்வு சிறப்பா மாத்திக்கொள்ள முடியும். மாணவர்களா இருக்கிறவங்க உயர்கல்வி சார்ந்து நீங்க எடுக்கிற முடிவுகள்ல கொஞ்சம் குழப்பங்கிறது இருக்கும். ஆசிரியர்கள், பெற்றோர்களுடைய ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. இதனால தெளிவுங்கிறது உங்க மனசுல ஏற்படலாம். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் எல்லா காரியங்களையும் சாதிக்க சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாதம் பார்க்கக்குள்ள உங்கள எண்பது சதவீதமாவது உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து நீங்க பத்திரகாளியம்மன வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்க்கையில பல ஏற்றங்களை கொண்டு வந்து தரும். நீங்க இந்த மாதங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏழாம் வீட்டுக்கு அதிபதியா சனி பகவான் எட்டாம் வீட்டுல பயிற்சி ஆகிறதால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது. சட்டத்தோட பார்வையில தவறா எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. இது பல பின்விளைவுகளை உண்டா உண்டு பண்ணிடலாம். அதே மாதிரி சுக்கிரன், குரு, சூரியன் இவங்களோட கூட்டணி பதினோராவது வீட்டுல நீடிக்கிறதால நீங்க கல்வியில கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் அதே மாதிரி நீங்க பல விஷயங்கள்லையும் கவனமா இருக்கிறதும் சரியா எந்த ஒரு விஷயங்கள்லையும் செய்யறது நல்லது.
காதலர்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வரக்கூடிய மாதம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்லிணக்கங்கிறது ஏற்படும். வியாபாரத்துல செல்வம் பெருகும், வேலையில பதவி கிடைக்கும். நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு செய்யக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரத்துல நல்ல நிதி நிலைமை பெற முடியும். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவான் எட்டாம் வீட்டுல இருக்கிறதால அப்பப்ப மன உளைச்சல் மட்டும் அதிகரிக்கும். உடல்நிலையை அலட்சியப்படுத்தாம இருந்துட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவுகளை தொடர்ந்து செயல்பட்டு வரதும், அதே மாதிரி சின்ன ஒரு உடல் உபாதை இருந்தா கூட உடனே மருத்துவரை நீங்க கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. நீங்க விழிப்புணர்ச்சியோட தீர்க்கமா செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து பத்ரகாளியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வுல சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். கூடவே நீங்க எச்சரிக்கையோட எந்த ஒரு காரியங்களும் செஞ்சுட்டு வாங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல நல்லா கவனிச்சு ஆரோக்கியமான உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. இதனால உங்க உடல் ஆரோக்கியங்கிறது மேம்படும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.